நான் என்ன சொன்னாலுமே பட்டு புரிஞ்சுப்பான். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துருவான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் எவ்வளோ தடவை அவனுக்கு சொல்லி பார்த்துட்டேன். அவனுடைய லீஷும் அவனுடைய கிண்ணத்தையும் வந்து அவன் பக்கத்தில் வச்சுக்கிறத அவன் மாற்றிக்கவே மாட்டேங்கிறான். அது வந்து புரிஞ்சிக்கல அப்படிங்கிறத விட அவன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன். அவனும் வளர்ந்துட்டான். கிண்ணம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. சாதம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அவனால் சாப்பிடவும் முடியல, ஃபுல்லாக சிந்திடுது. அந்த லீஷும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அது யூஸும் கிடையாது. ஆனால் அது ரெண்டுத்தையுமே வந்து அவன் விடுற மாதிரி எனக்கு தெரியல. வேற கிண்ணத்துல நாங்கள் சாப்பாடு போடுறோம் அப்படின்னா கூட அதை ஒரு சாப்பிட்றானா அப்படிங்கிறதே கொஞ்சம் டவுட் மாதிரி தான் இருக்குது. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் லவர், பெட் பேரண்ட், பட்டுவை பிடிச்சவங்க எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க. நம்ம வீட்டில் பெட்ஸ் வந்து ஒரு சின்ன விஷயத்தில் இப்படி மாறி இருக்காங்க, மாற்றிப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஆவலாக நான் இப்போ வர கமெண்ட்ஸை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அவன் வந்து தூங்கும் போதும் சரி, எங்கேயாச்சும் போகிறான் அப்படின்னா கூட அவனுடைய லீஷும் அந்த கிண்ணமும் பத்திரமா இருக்கா அப்படின்னு ஒரு விசிட் பார்த்துட்டு போவான். தயவு செஞ்சு யாராவது கமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்க. நான் எதிர்பார்த்து ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த பழக்கத்தை அவங்ககிட்ட இருந்து மாற்றிடணும் அப்படின்னு நானுமே நினச்சிட்டே இருக்கேன். அது குழந்தை பொம்மை எடுத்துட்டு போகிற மாதிரி அவன் அது ரெண்டுத்தையுமே எடுத்துகிட்டு போகிறது பார்க்க சந்தோஷமா.